உலகத்தை சுற்றி பார்க்க மயிலில் போறியா மெயில்ல போறியா ரயிலில் போகிறியா கமான் தெல்மி அதெல்லாம் வேணாம் துபாய் வாட்ச்சி ஓகே ஆ ரேபன் கிளாஸ் ஓகே ஓகே ரோத் சிகரெட் ஆ ஓய் இப்படி பார்த்து உடலிருந்து கடுன்னு தெரியாதா ஓ ஐ எம் சாரி காட் ஜீன்ஸ் பேண்ட் ஆ ஆஹான் ஜீன்ஸ் பேண்ட்டுலாம் வேணாம் அப்புறம் அதே போதும் ஆ ஆ சைஸு இடுப்படம் முப்பத்தெட்டு இறக்கும் முட்டி கால ஆ இந்த சைஸில் ட்ரவுசர் போடுறப்போ உலகத்துலேயே ஒரே ஒருத்தன் தான் இருக்கான்

என்னடா இது பூச்சண்டுக்குத்தான கல்யாணம் மறிகொழுந்து தொட்டில் கட்ட போறாளே துபாயில தேல் கொட்ட துருக்கியில நெறி கதையா இருக்கு இத என்னன்னு நோண்டி பாத்து மறி நின் முரளித மரிமரி என்ன மரி தொட்டிலா கட்ட வந்த கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டிர கண்ணி பொண்ணு நீதான் ஆமா நீ எப்ப பார்த்தாலும் கோயிலையே சுத்திட்டு இருக்கே நீ என்ன கோயில் காலையா ஏவிஎம் முரட்டு காலை மறிக்கொழுந்து நானோ உன்னை சுத்தி சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி விடுற நீயோ தனி கட்ட நானோ ஒத்த கட்ட கெட்டி மேளம் கொட்ட உன் கழுத்துல நான் தாலி கட்ட நீ தொட்டில் கட்ட மறி சாரின்னு சொல்லு மாறி

ஆசை உள்ள ராணி நீ அட ஓடி வா காமினி ஹே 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 டேய் என்னடா பாட்டைய இடையை சென்சார் பண்றேன் அந்த பொண்ணு என்னதான் பாக்குது நீங்க விட்டு குடுத்துறங்க பொண்ண பன்னி தான்டா பாக்கு பன்னி தலையா என்னதான்டா அந்த பொண்ணு பார்த்தா சரி ரெண்டு பேரும் போய் கெட்டுமா ஓ ஈகோ ரேஞ்சுக்கு வந்துட்டீங்களா நீங்க பாப்பா வாங்க யாரடி நீ மோகினி அட ஜெயின் உருமா என்னடா பொண்ணு பார்த்து குருமா சன்னானே ன்கிட்ட இடி அரபி மொழியில அதா ஜெயின் உருமான்னா அழகான பொண்ணுன்னு அர்த்தம் அம்மணி நீயோ ஒரு தோணி ஏன் இப்படி நிற்கிறாய் நாணி கோணி என் தாங்க தீர்க்க வந்த இளனி ஏ தாக தண்ணி குடிச்சா தீராதா என்ன லவ் விட்றியா சொல்லுருங்க நீ யாரை பார்த்த ராணி ஜெட்டிலுட்னா பல்லு முதுகு மொழியாக வந்துடும் பெரிய புலவரா பொன்னோட பயல அடுக்கு மொழியில் நடக்கு படக்குன்னு வரவழைக்கு கெடுத்துருக்கு போட்டிருக்குதே ப்ளட் இன் மான்சன்

மயில் இருக்கு பெரிச்சாள் இருக்கு இதெல்லாம் உங்களுக்கு கலையா தெரியலையா இதுவெல்லாம் சிலையடா நான் பெண் கலை பத்தி சொல்றேன்டா தருதலை அங்க பாடுறா யோகம் ஒன்னு உருண்டு வருது புது கட்ட பிறண்டு வருது அண்ணே பொண்ணு ஊருக்கு புதுசு முத்து கலைக்கு முறை பொண்ணு பேரு மறி கொழுந்து ஓ மறி ட்ரை பண்ணி பாப்போ ட்ரை ட்ரை நீ போய் எங்க சரி பகவான் பக்கத்துல உட்காந்துக்கு போ சேண்ட் வீதியில போற சனியனே வம்புக்குல இருக்கீங்க இது எதில போய் முடிய போதோ ஆ முருகா ஓ முருகா வா முருகா வந்திர முருகா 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 வா முருகா வந்திர முருகா ஏ முருகா ஓ முருகா எஸ் முருகா எப் முருகா ஏ ஐயோ அரு வர்க்கா பொண்ணு உருண்ட வரும்போது இப்படி நந்தி மாதிரி நிக்கறியே பக்தி பரவசத்துல பொங்கிட்டேன் தாயே ஆமாமா எதுக்கு நீ இப்படி உருண்டு வர்ற ஒரு பொண்ணு எதுக்கு உருளுவா

டென்ட்டு கொட்டாயில கீரல் விழுந்த ரிக்கார்டு மாதிரி கிளி கிளின்னு கிழிச்சு தாடுறா கொக்கோ கோலா இங்க இருக்கும் போது கோலி சோடாவை கலைஞ்ச கதையா போச்சேடா சென்ட்டு பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வர்றாங்க பூனை அன்றாயிரம் பாக்கெட் குள்ள வச்சுட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு உன்ன கூட வச்சிருக்கிறது இங்கிருந்து போயிடறோம் சாரி பிரதர் பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயிலிருந்து கோயந்தா வந்திருக்கேன் நீ இன்னு சொல்லு ஓ மேல செண்டு மலையா பொழிஞ்சிடுறேன் தொட்டால் பூ மாலாரும் பூச்செண்டு ஓ விழியோ கருவண்டு நான் பதுங்கறதுல நண்டு ஓ மேல அடிக்கிற செண்டு இருங்க இந்த அடுக்கு மொழி ஊர் கேள்விப்பட்டிருக்கா கருப்பட்டி ஒப்பம் பேரு சீனி ஓத்தா பேரு சக்கரை ஓம் பேரு தேனப்பேன் ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போய்

எனக்கு அந்த அடிப்பு சொல்லி கொடுக்குற மாமன் பாருமா இருக்குது மாமா வந்துருக்கம்மா அவசர பட்டு இதை மாதிரி பண்ணிட்டே தாய் மாமா வந்திருக்கேன் தாய் இங்க பாருமா நான் தான் ஆத்தத்தை ஏதோ திட்டிட்டேன் அதுக்கு போய் இப்படி பண்ணிட்டேம்மா வந்து இப்படின்னு தெரிஞ்சிருந்த உன் கருத்து நான் தாலி கட்டிருப்பேன் தாயி கட்டு மாமா பத்து பத்திர ராவுகாலும் பதினொன்னு பன்னெண்டு அமகண்டோம் அதனால நடுவுல இருக்கிற நல்ல நேரத்துல கட்டிருமாமா ஏ மாமா இது என்ன இவ்வளவு நீளமா இருக்கு ரோத்மேன் என்னது என்ன கர்ம வாய்க்குள்ள நோய் அதெல்லாம் வச்சிட்டு இருக்கீங்க பத்தி என்னடா புரியுது இது துபாய் சிகரெட் சந்தேகம் என்ன பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்க போகிறாயா கேள் அதுல என்ன இப்ப புளியமரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு புளிய மட்டும் வைக்கிறாங்க வேப்ப நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு வேப்ப மரம்னு வைக்கிறாங்க இந்த துபாயின்னு பேர் எப்படி வந்துச்சு அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாயிகிடா அதான் அதுக்கு பேர் துபாய் அதானே பார்த்தேன் காரணம் வைக்க மாட்டாங்களே பாய்ங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு

என்னுடைய பாட்டிலே குத்தம் கண்டாயா இல்ல என்னுடைய வாசிப்பிலே குத்தம் கண்டாயா என்ன குற்றம் கண்டாய் நீங்க பாட்டுல குத்தம் இல்ல இந்த பாட்டு நம்ம ஒரு பாட்டு மாதிரியா இருக்கு நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளைய கூட பாடுமே நம்ம ஊர்ல அடி வாடி எங்க பக்கல எங்க காபத்த முகாத்துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துப்பாய் பாட்டு ஒண்ணு பாடுற கேக்குறியா ஆ எப்படி என்னது பாட்டு கேக்கவே இல்ல கேட்கவே இருந்து பாடுனா பாடினா மயிலாடா கேட்க என்ன மைல் டிஸ்டன்ஸ் கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆக பாட்டு மட்டும் உடனே கேட்கணும் மாக்கோ ஓ டைம் இஸ் கோல்டு இந்த நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது எனக்கு வடங்க என்னது கூலி கிளாஸ் அது தெரியுது இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கயிற அவுத்து கண்ணாடியில கட்டி கழுத்துல தொங்க எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு அப்படியே இந்த கைத்தை கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆயிடும் அறிவு கட்ட நாயே

சலங்கை ஓலியா ஓ வழையில் சத்தமா மரி நீ சலங்கைய மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு கால ஆட்டும் போது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது அஸ்க தும்மலா உன் இடுப்பு இருக்கே இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குலைவு உன் கழுத்து இருக்கே கழுத்து அத வர்ணிக்க ஏது எழுத்து மரி பஞ்சபூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு ஏழு திசைகள் ரத்தினங்களோ ஒன்பது மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று கோமமாயன் கண்ணே நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து உடுவாயாமே எங்கே ஒரு பாடலை எடுத்து ஊடு என்ன குடிக்கும் போது தவளை முடிஞ்சிட்டியா

இந்தியன் வாட்டர்ல வாஷ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்தான் ஐயாங்களே களத்துல காப்பாத்துகள

பாப்புமா பை நாப்பிலா என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தமா ஒரு பைனாப்பிள் தர்றியா புழிஞ்சு தரட்டா நோ நோ நானே புழிஞ்சுக்கிறேன் மறுபடியும் உள்ள எவன்டா தொண்ண என்ன சொன்ன சோடாவா எங்கடா இந்த பைக்குள்ள இருக்கு பைக்குள் இருக்கா